இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் 39 லோக்சபா தொகுதிகளுக்கான தேர்தல் ஏப்ரல் 19 நடந்தது. இதற்கான அறிவிப்பு மார்ச் 16 வெளியானது. அன்றைய தினமே நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தன. சட்டசபை தொகுதி வாரியாக உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு மண்டல குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டன. கட்சிகளின் விளம்பரங்கள் அழிக்கப்பட்டு கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்டன. எம்எல்ஏ அலுவலகங்கள் மூடப்பட்டன. பறக்கும் படை, கண்காணிப்பு குழுக்கள், வீடியோ குழுக்கள் உருவாக்கப்பட்டு வாகனங்கள் ஒதுக்கப்பட்டன. அவற்றில் GPS கருவி, 360 டிகிரி கோணத்தில் சுழலும் கேமரா உள்ளிட்டவை பொருத்தப்பட்டன. தேர்தல் பணி செய்த அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. சுழலும் கேமரா உள்ளிட்டவை பொருத்தப்பட்டன. தேர்தல் பணி செய்த அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. 100% ஓட்டுப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இப்படி ஏகப்பட்ட பணிகள் தேர்தல் அலுவலர்களால் மேற்கொள்ளப்பட்டன. இதற்காக செலவிடப்பட்ட தொகை இன்னும் விடுவிக்கப்படாமல் உள்ளது. ஓட்டுப்பதிவு முடிந்து 10 நாட்களுக்கு மேலாகியும் இன்னும் பணம் வழங்காததால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினர் தேர்தல் அலுவலகங்களுக்கு நடையாய் நடக்கின்றனர். இன்னும் பணம் ஒதுக்கீடு வரவில்லை என கூறி அவர்களை தேர்தல் பிரிவினர் திருப்பி அனுப்புகின்றனர். இதுகுறித்து தேர்தல் அதிகாரிகள் கூறியதாவது: வழக்கமாக தேர்தல் பணியின் போது ஆரம்பத்தில் 50% நிதி, தேர்தல் முடிந்ததும் மீதமுள்ள நிதி விடுவிக்கப்படும். இந்த முறை இப்போது வரை தொகை ஒதுக்கப்படவில்லை. பேப்பர் பண்டல் உள்ளிட்ட ஸ்டேஷனரி பொருட்கள் வாங்கியதில் துவங்கி அலுவலர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்தது, டீ காஃபி வாங்கி கொடுத்தது, வாகனங்களுக்கு டீசல் நிரப்பியது, வாடகை கொடுப்பது, ஓட்டுப்பதிவு மிஷின்கள் கொண்டு செல்ல லாரிகள் உள்ளிட்ட பல்வேறு செலவினங்கள் செய்யப்பட்டன. பணம் கேட்டு அந்தந்த நிறுவனத்தினர் அலுவலகத்துக்கு தினமும் வருகின்றனர். அவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. டீ காஃபி உணவு கொடுத்தவர்களுக்கு எத்தனை நாள் நிலுவை வைப்பது? ஒவ்வொரு நிறுவனத்தினருக்கும் பல லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இதற்குரிய நிதியை விரைந்து விடுவிக்க தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறினர்.